ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி மூணு ஃப்ளேவரில் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாழைப்பழம், சாக்லேட், Mango மூணு ஃப்ளேவர் கேக் செய்யலாம். நான் இந்த டோனட் கப்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை ஜலிச்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த பேப்பர் கூட, பட்டர் பேப்பர் கூட கட் பண்ணிட்டு அதுவுமே போட்டுக்கலாங்க. பட்டர் பேப்பர் போடும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். இந்த வேலை செய்யும்போதே அவன் வந்து ஒன் செவன்ட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சிடலாம். பட்டர் பேப்பர் போட்டு எல்லாம் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழங்க. வாழைப்பழம் வந்து பெரியசாக இருக்கிறதுனால ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல நான் ரா சுகரை அரைச்சிட்டு அதே மிக்சி ஜாரில் வாழைப்பழம் மேங்கோவும் அரைச்சிக்கிட்டேங்க. வாழைப்பழம் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் முதல்ல வீடியோக்காக முதலே அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் கலர் மாறிடும் நம்ம சீக்கிரமாக அரைச்சி வச்சிடலாம். ஒரு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். ரெண்டு தடவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையும் ஜலிச்சிக்கலாம் ஒரு பவுலில். சர்க்கரை வந்து அரை கப் எடுத்திருக்கேன். ரா சுகர் தான் எடுத்திருக்கேன். சர்க்கரையிலேயே கால் கப்பு ஆயில் ஊற்றிக்கலாம். அறுபது எம்எல் கப்பில் ஆயில் ஊற்றிருக்கேன். அரை கப்பு பால் ஊற்றிக்கலாம். பால் நல்லா திக்காக அடையோடு இருக்க பால் ஊற்றிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பட்டர் எசன்ஸும் அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் போட்டுக்கிறேன். எசன்ஸ் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. எல்லாம் கலக்கிடலாம். கலக்கிட்டு நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு தடவையாக போட்டுக்கலாம் மாவை. ஒரு விஸ்க் வச்சு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி கலக்கிடலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறோம். இதுலேயே தயிர் ஊற்றி மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுறலாம். நம்ம கேக் பேட்டரை மூணாக பிரிச்சுக்கலாம். Mango ஃப்ளேவர், வாழைப்பழம் பாருங்க கொஞ்சம் கருத்து போச்சு. நீங்கள் வாழைப்பழம் லாஸ்ட்டாக கூட அரைச்சிக்கலாம். நான் வீடியோக்காக முதலே அரைச்சிட்டேன். வாழைப்பழத்தில் கப்பில் மாவு அளந்து போட்டுக்கிறேன். மாம்பழம் வந்து கொஞ்சம் அதிகமாக போச்சுங்க. மாம்பழம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாம்பழம் போட்டிங்கன்னா போதும். வாழைப்பழமும் அதே போல் அளந்து போட்டுக்கோங்க. நான் அப்படியே போட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாழைப்பழம் போட்டிங்கன்னா போதும். மாம்பழமும் அதே போல். மிச்சம் இருக்க மாவில் நம்ம கொக்கோ பவுடர் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கனால கொக்கோ பவுடர் போட்டோம்னா கொஞ்சம் திக்காகிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் பால் ஊற்றி கலக்கி விட்டுக்கிட்டேன். பால் வந்து பார்த்து ஊற்றலாம், நிறைய ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். கலக்கி எடுத்ததை ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே இந்த டின்னில் போட்டுக்கலாம். டோனட் டின்னில் தான் நான் கேக் செய்கிறேன். அந்த டின்னில் போட்டுக்கலாம். நான் பாருங்கள் ஸ்பூனில் தான் போடுறேன், டீஸ்பூனில் தான் போட்டுக்கிறேன். அதே போல் இந்த வாழைப்பழம் ஃப்ளேவரும் போட்டுக்கலாம்.
எல்லாமே போட்டு ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிட்டு அதே போல் ஒரு தடவை டேப் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்துட்டோம்னா கேக் நல்லா பொங்கி வரும். அப்படியே எடுத்து போய் அவனில் வச்சிடலாம். எனக்கு இருபது நிமிஷம் ஆச்சுங்க பேக் ஆகிறதுக்கு. என்னோடய அவனில் இருபது நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சிடலாம். கேக் பாருங்கள் நல்லாவே பேக் ஆகிடுச்சு, காமிக்கிறேன். Mango கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க, அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப பொங்கல, கொஞ்சமாக தான் பொங்கியிருக்கும். ஆனால் நல்லாவே பேக் ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் கிடைச்சது கேக், ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கேக்கு கூட ஒரு கத்தி வச்சு கொஞ்சம் தள்ளி விட்டு அப்புறம் கமுத்தோம்னா கேக் அழகாக வந்துடும் நம்மளுக்கு. கேக் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம ரெசிபியில் எப்பயுமே Eggless Cake தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேக் பாருங்கள் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள், கேக்கு சூப்பராக இருக்குது. மாம்பழம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.